இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், பல செய்திகள் எங்களுக்கு கிடைக்குது. 60 வயதுக்கு மேற்பட்ட ஒரு வைத்தியர் தன் பேஷண்ட்டுகளை டெஸ்ட் பண்ற நேரத்தில் ஆபாசமாக நடந்து கொண்டார். இன்னொரு செய்தி, ஒரு வயோதிபர் காட்டில் என்ன செய்யறாரு, சின்ன பிள்ளைகளோடு என்ன செய்யறாரு, தவறான முறையில் நடந்து கொள்ற செய்தி என்ன செய்து அகப்படுது. இது போன்று பல செய்திகள் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் செய்திகள் அவங்க தெரிஞ்ச செய்திகள் உண்டு. ஒரு வயோதிபர் 60க்கு மேற்பட்டவர், 70 வயதுக்கு மேற்பட்டவர் இப்படி நடந்தார் அப்படி நடந்தார் செய்திகள் ஊர்ல தாராளமா கிடைக்கும். செய்திகள்ல தாராளமா பார்க்கலாம். உடனே நம்ம சொல்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? இந்த வயசுல இவனுக்கு இது தேவையா? நம்ம என்ன சொல்றது? இந்த வயசுல இது இவனுக்கு தேவையா? இப்படி ஒரு சூழ்நிலை வரலாமா? எவ்வளவு ஒழுக்கம் கெட்டவங்களா இருக்கிறாங்க அப்படி என்ற பேச்சை நம்ம பேசுறோம். நியாயமான பேச்சும் தான், நியாயமான பேச்சும் தான். ஆனால் ஏன் அப்படி அவர்கள் நடந்து கொண்டார்கள்? இந்த விளைவுக்கு எது காரணம்? ஏன் இது அங்கே போய் சேர்த்தது? இதை பற்றி நம்ம யோசிப்பதே கிடையாது. ஒரு இளைஞன் தவறாத இடத்தில் ஒரு வயோதிபன் தவறுகிறான். ஒரு இளைஞன் வீழாத இடத்தில் ஒரு வயோதிபன் என்ன செய்யறான், வீழ்ந்து போறான் என்பதை பற்றி நம்ம கண்டுகொள்வதும் இல்லை, கண்டுகொள்கிற நேரத்தில் ஒரு பெரிய இஷ்யூவாக அதை எடுப்பதும் இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, இது மாத்திரமல்ல, ஒழுக்கக்கேடு மாத்திரமல்ல, பல காரணங்கள் உண்டு. அதுல முதலாவது ஒழுக்கக்கேடு. இந்த ஒழுக்கக்கேடுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? ஒரு கணவன் தன் உணர்வுக்கு வடிகாலாக நினைப்பது மனைவியை, உணர்வுக்கு வடிகாலாக நினைப்பது மனைவியை. இப்ப 65 வயசு 70 வயசுல ஒரு வயோதிபர் இருக்கிறார். அவர் தன் மனைவியை அணைக்க முடியவில்லை, தன் மனைவியை முத்தமிட முடியவில்லை, தன் மனைவியோடு தூங்க முடியவில்லை, ஒரே அறையில் இருக்க முடியவில்லை, ஏன் ஒரு சாதாரணமாக ஒரு உணர்வோடு பேசிக்கொள்ள முடியவில்லை. இந்த நிலை இருந்தால் அவனது உணர்வுகள் யாரோடு? இது வேற யாரோட இல்ல, மனைவியோடு. மனைவியோடு அப்படி நடக்க முடியும். தன் மனைவி தன் பென்ஷன்ல வாழ்ந்துட்டு இருக்கிறான், தன் சொத்துல வாழ்றா, தனது பணத்துல வாழ்ந்தவன். ஆனால் இவனுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை, அந்த மனைவிக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை என்கின்ற ஒரு நிலையை சமூகம் ஏற்படுத்தினால், அல்லது அந்த பல பெண்கள் அதை ஏற்படுத்துறாங்க, அப்படி ஏற்படுத்தி விட்டால் ஒரு ஆணுடைய உணர்வு அடங்கிருமா? அடங்கிறாது. அவனது உணர்வுகள் எப்படியெல்லாம் தவறாக வெளிப்படும் என்பதற்கு மிகப்பெரிய ஆதாரங்கள் உண்டு. அதுல ஒரு செய்தி, சிலர் கேள்வி கேட்கிறாங்க, என் தந்தை என்னை முஆனகா செய்கிறார். தந்தைக்கு வயசு எத்தனை? 70. கூடுமா கூடாதா? கூடுமா? எத்தனை வயசுல இருந்து அப்படி முஆனகா செய்யறாரு, அணைச்சிக்கிறாரு? பிள்ளைய கண்டா மகளை கண்டா அணைச்சிக்கிறாரு. எத்தனை வயசுல இருந்து அணைச்சிக்கிறாரு? 40ல அந்த பழக்கம் இல்ல, 50ல இல்ல, 60ல நடக்குது, 70ல நடக்குது. அவரே எதிர்பார்க்கல. பாசம் என்று சமூகம் பேர் சொல்லுது, அது பாசம் அல்ல ஆபாசம்.
அது பாசம் அல்ல, அது ஆபாசத்துடைய விளைவு. ஆனால் தந்தையாலும் உணர முடியவில்லை, மகளாலும் உணர முடியவில்லை. பாதுகாப்பான ஆபாசம். ஆபாசமாக பாசத்தை பார்க்க சொல்லல, ஆனால் இதுவரைக்கும் இல்லாத ஒரு பழக்கம் ஒரு 50-60 வயதிலே வெளிப்படுகிறது. முஆனகா செய்கிறார், முத்தமிடுகிறார். இது பல, அதாவது சாதாரணமாக ஒரு பெரிய பிரயாணத்திலிருந்து வந்தா கூட பரவாயில்ல, ஊர்ல இருந்து வெளியே வார நேரத்தில், இன்னொரு ஊருக்கு போய் வார நேரத்தில், ஒரு மார்க்கெட்டுக்கு போற வார நேரத்தில் இப்படி நடந்து கொள்கிறார். இது என்ன விளைவு? எதனுடைய வெளிப்பாடு? நிச்சயமாக இது ஆபாச உணர்வுடைய வெளிப்பாடு என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் இது எதன் காரணமாக வெளிப்படுகிறது நம்ம யோசிக்கிறது இல்லை. பாசம் என்று அதுக்கு பேர் வைத்திருப்போம், பாசம் என்று பேர் வைத்திருப்போம். பெரும்பாலானவர்களுடைய இது போன்ற செய்திகள் சமுதாயத்தை வெளிப்படுவதை நீங்க பார்க்கலாம். சிறுவர் சிறுமியுடைய செய்திகள் தான். 5 வயசு புள்ள, 9 வயசு புள்ள, 10 வயது புள்ளை இவரோடு தவறாக நடந்தார், அப்படி நடந்தார், இப்படி நடந்தார் என்ற செய்தி வருகிறது. ஏன் அவர் சமுதாயத்தில் டீசென்டாகவும் இருப்பாரு, கண்ணியவானாகவும் இருப்பாரு. அதனால நல்ல சிந்திக்க கூடியவர்களிடத்தில் தனது உணர்வுகளை காட்ட முடியாது. மானம், அகௌரவம் என்ற ஒரு பிரச்சனை வரும். அதனால் விளங்காதவர்களிடத்தில் இது போன்ற செய்திகளையும் சேட்டைகளையும் செய்ய போய் அகப்பட்ட எத்தனை முதியோர்கள் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். காரணம், இது தவறு, அதை நியாயப்படுத்தவில்லை, இதெல்லாம் மிகப்பெரிய பாவம், நம்பிக்கையான இடத்துல நடக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது வயோதிபத்தின் பின்னால் விபச்சாரம் செய்கின்றவர்களை அல்லாஹ் தஆலா பார்க்க மாட்டான், தண்டனை விட மேலதிகம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் இந்த நிலை உருவாகுவதற்கு ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆணுக்கு இருக்க வேண்டிய மனைவி, ஒரு மனைவிக்கு இருக்க வேண்டிய கணவன், இந்த உணர்வுகள் கூட ஆரம்ப காலத்தில் இருந்ததை போன்று இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை. ஆனால் சாதாரணமாக கூட ஒன்றாக தூங்க முடியாத ஒரு சூழலை இந்த சமுதாயம் ஏற்படுத்திக்கு. முதலாவது சொல்றது பிள்ளைகள், என்ன பாப்பா உங்களுக்கு கொஞ்சமாவது டீசென்ட் இல்லையான்னு கேட்கிறான். டீசென்ட் எதுல? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒண்டா தூங்குறதுல, அதுல கூட டீசென்ட் இல்லை அப்படின்னா என்ன? வேறவா தூங்கணும், வேற மாதிரி இருக்கணும். நீங்க போய் இப்படி இருக்கிறீங்களே. அந்த ஒரு 60 வயசுல புள்ள உண்டாகி ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போனாங்கன்னு வைங்களேன், அப்புறம் வாழலாம்னு நினைக்கிறீங்க? விபச்சார குழந்தையோட மோசமா என்ன செய்யறாங்க பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு போகாது விட்டாலும் கூட சரி, சமூக சூழல் அதை தடுக்கிறது என்றாலும் கூட, அவர்கள் ஒன்றாக இருப்பதில், ஒன்றாக திரிவதில், ஒன்றாக வாழ்வதில் இந்த சமுதாயம் அங்கீகரிக்கிறதா, பிள்ளைகள் அங்கீகரிக்கிறான்னு கேட்டால் இல்லை. எனவே முதல் பிரச்சனை ஒழுக்கக்கேடு உண்டாகுவதற்கு முதல் காரணமே அவர்களோடு அவர்கள் தம்பதிகளாக இறுதி வரைக்கும் இந்த சமுதாயம் அவர்களை அங்கீகரிக்காதது, அவர்களே அவர்களை அங்கீகரிக்காதது, பிள்ளைகள் அங்கீகரிக்காதது, அதற்கான வழிவகைகளை நாங்கள் செய்யாதது என்பதை நாம் யோசிக்கிறோம். இல்லை, நம்ம நினைக்கிறோம் எங்கேயோ அகப்பட்டவர்கள் மட்டும்தான் இதுல குற்றவாளிகள் என்று. இல்லை, அகப்படாமல் இருக்கிறார்கள் அப்படி என்றும் நினைத்துக் கொள்ள வேண்டும். பாதிக்கப்படாமல் அவர்கள் தப்பி இருக்கிறார்கள் என்று நினைக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சிலர் என்ன நினைச்சிட்டாங்க, 60 ஆகிட்டு 70 ஆகிட்டு அதனால சின்ன பிள்ளைகள் அவரோட பழகிறது பிரச்சனை இல்லை. இல்லை, பிரச்சனை தான். சட்டம் எல்லாருக்கும் ஒன்றுதான். ஆண் பெண் சட்டம் என்பது எல்லாருக்கும் எல்லா வயசுக்கும் ஒன்றுதான். நம்ம நினைக்கிற மாதிரி 60 தாண்டிட்டார் என்ன பிரச்சனை, அவங்களுக்கு இது தேவையான்னு கேட்கிற மாதிரி இல்லை. இஸ்லாமிய சட்டம் ரஜுலும் இம்ரஅத்தின் இல்லா கான சாலிசுஹும ஷைத்தான், மூன்றாவதாக ஷைத்தான் இருக்கிறான்டா, அது 70க்கும் தான், 80க்கும் தான், 40க்கும் தான், எல்லாருக்கும் உள்ள சட்டம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒழுக்கக்கேடுகளுடைய பின்னணிகள் இது மாத்திரமல்ல வெளிப்படும். நல்ல ஒழுக்கமாக பேச வேண்டிய வயசு 60 65, அப்பதான் டபுள் மீனிங்லேயே பேசிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரையும் சொல்லல, ஆனா சிலர் இரண்டு கருத்திலேயே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்? உணர்வுடைய வெளிப்பாடு. முதலாவது வெளிப்படுத்த வேண்டிய இடம் மனைவி. மனைவிட்டு அப்படி ஒரு வார்த்தை பேச இயலாது. நான் நீ எப்ப திருமணம் முடிச்ச தெரியுமா, இதை பேசுற வயசான்னு கேட்கிறாங்க. 60, நான் நின்று திருமணம் முடிச்ச காலத்துல எப்படி இருந்தோம், இது பேசுற வயசா? பிள்ளைகளா இருந்து பேரம் பேத்தி கண்ட பின்னால் இதை பேசுறீங்களே என்ற ஒரு கல்யாண நாளை பத்தியே நமக்கு என்ன செய்யலாது, பேசலாம் இருக்கிற வயசு. அதனால எங்கெங்கெல்லாம் இது போன்ற தலைப்புகள் வருமோ அங்க முந்தி அடிச்சுட்டு பேசுறவர் அவர் இருப்பார். ஏன்? உணர்வுடைய வெளிப்பாடு. டபுள் மீனிங்ல பேசுறது, அது பேசுறது, இப்படிப்பட்ட வயசுல உள்ளவர் இதை பேசுறாரு அப்படின்னு நம்ம வெக்கப்படுவோம். ஆனா வெக்கப்படுத்துற பின்னணி என்ன, என்ன காரணமாக இது ஏற்பட்டது? ஒழுக்கத்துக்குரிய வடிகாலாக இஸ்லாம் சொன்னது திருமணம். அந்த திருமணத்துக்கு இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவியுடைய அந்த உறவு அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் எத்தனை வருஷமா? ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் அல்ல, 3 வருஷம் அல்ல, தசாப்த கணக்கில் பாதிக்கப்பட்டிருந்தால் எப்படி ஒரு ஆண்மக, விஞ்ஞானம் என்ன சொல்லுது என்றால் 80 வயதுக்கு பிறகுதான் ஒரு ஆணுடைய நாட்டம் ஆசையில குறைஞ்சு போகுது, இந்த பாலியல் வாழ்க்கையில குறைந்து போகிறது என்று சொல்லுது. 80 வயசுக்கு பிறகு. இப்ப 80 வயதுக்கு முந்தி 70, 60 இந்த சிந்தனைகள் அவரிடத்தில் இருக்கிற நேரத்தில் தன் மனைவியோடு 30 வருடங்கள் வாழ்ந்த மனைவி, 40 வருடங்கள் வாழ்ந்த மனைவியோடு உணர்வு ரீதியாக கூட பரிமாற முடியாத, ஒன்றாக உறங்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக ஒழுக்கக்கேடுகள் இந்த சமுதாயத்தில் வெளிப்பட்டே ஆகும். அதை வெறும் ஏச்சாலும் பேச்சாலும் தண்டனையாலும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்க்கை சரி செய்யப்பட வேண்டும். மனைவிமாருக்கு பிள்ளைகள் உணர்த்த வேண்டும், சமுதாயம் உணர்த்த வேண்டும். தமது மனைவிமார்களை அதற்கென்று அந்த வயதிலிருந்தே தயார்படுத்த வேண்டும், பேச வேண்டும். இந்த மனோநிலை வர வேண்டும்.